மல்லுக்கட்டுவேமா.
யார? என்னைய மல்லு கட்டுவியா? ஏன்? ஆ, இங்க இங்க பார்த்து பேசு. ஏன் ஏன்? என்ன சும்மாதான்? நான் உன்னை என்ன பண்ண? ஏன் அடிப்ப? ம்? உன்னை கடிக்கிறேன், இங்க பாரு. அடிக்கிறேன். ஏ புள்ள மண்ணா, அப்புறம் வீட்டில் விட்டு வந்துடுறேன் உன்னை. ம் நீ- சரி, உங்க அம்மா வீட்டுக்கு போய் நீ என்ன பண்ண? இங்க பாரு. ம், என்ன பண்ற?
என்ன?
என்ன பண்ற? வா. அது வா, தூக்கிட்டு போறேன், வா. தூக்கிட்டு போறேன். வா, தூக்கிட்டு போறேன். என்ன தீனி வேணும் சொல்லு. என்ன தீனி வேணும் உனக்கு? கடை போமா, மீன் திங்க போமா? இங்க பாரு.
மிட்டாய்.
ஆ, இங்க பாரு.
மிட்டாய்.
அப்ப இங்க பார்த்தாதான் குச்சி மிட்டாயா? வா. காசு இருக்கா உன்ட்ட? யோ, காசு காட்டு, காசை காட்டு, காசை காட்டு. சாந்து எங்க இருக்கு? அப்புறம் எப்படி தீனி தருவாங்க? என்கிட்ட நான் எனக்கு தான், உனக்கு காசு. இங்க வாப்பா, உனக்கு காசு இங்க, இங்க வா. உடைக்க வேண்டாம், இங்க வா. அப்புறம் கூட்டிட்டு வரேன் வீட்டுக்கு. ஏய், அதெல்லாம் எடுக்கக்கூடாது. இங்க வா, இங்க வாப்பா. காசு உனக்கு எங்க? இங்க பாரு, உனக்கு எங்க காசு தம்பி?
பால்வாடில நீ எத்தனை முட்டை வாங்கி சாப்பிடுவ? கிசாந்து, நீ எத்தனை முட்டை சாப்பிடுவ? பால்வாடில அஞ்சு முட்டையா? உனக்கு அஞ்சு முட்டை தருவாங்களா? நீ என்ன பண்ணுவ அப்புறம் தரலனா? பிடுங்கிடுவியா பசங்கள்ட்ட இருந்து?
மீனி.
என்ன தீனி வேணும்?
அஷு.
ஆ, ஐஸா? இப்போ உங்க அப்பாட்ட காசு வாங்கிட்டு வரியா நீனு? ஆ?
வேணாம்.
யா- யா- யார் இப்போ உனக்கு வாங்கி தரணும்? உங்க அப்பாவா? உங்க அப்பா எங்க இருக்காரு இப்ப?